தற்கொலை தினம் World Suicide Prevention Day என்பது உலக அளவில் தற்கொலையை தடுப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான தினமாகும். இது பற்றிய சில முக்கிய தகவல்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. தற்கொலை தினம் எப்போது? ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் பத்து அன்று உலக தற்கொலை தடுப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. வரலாறு மற்றும் நோக்கம். சர்வதேச தற்கொலை தடுப்பு சங்கம் International Association for Suicide Prevention minus I A S P மற்றும் உலக சுகாதார அமைப்பு World Health Organization minus W H O இணைந்து இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் இந்த தினத்தை அனுசரித்து வருகின்றன. தற்கொலைகளை தடுக்க முடியும் என்பதை உலகளாவிய அளவில் எடுத்துரைப்பது இந்த தினத்தின் முக்கிய நோக்கமாகும். தற்கொலைகள் பற்றிய தவறான கருத்துக்களையும் தற்கொலை எண்ணம் கொண்டவர்கள் சந்திக்கும் சமூக களங்கத்தையும் குறைத்து அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்குவதை இது ஊக்குவிக்கிறது. அரசாங்கங்கள், பொதுமக்கள், அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் அனைவரும் இணைந்து தற்கொலைகளை தடுக்கும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. தற்கொலை தடுப்பு நடவடிக்கைகள். தற்கொலை தடுப்பு என்பது ஒரு கூட்டு முயற்சியாகும். தனிநபர்கள், குடும்பத்தினர், சமூகங்கள் மற்றும் அரசாங்கங்கள் என அனைவரும் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். மனநல ஆதரவு. தற்கொலை எண்ணம் கொண்டவர்களுக்கு மனநல நிபுணர்களின் உதவி மிக அவசியமாகும். மனநல ஆலோசனை மையங்கள் மற்றும் உதவி எண்கள் மூலம் அவர்களுக்கு பேசவும் தங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளவும் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். விழிப்புணர்வு. தற்கொலைக்கு வழிவகுக்கும் மனச்சோர்வு, மன அழுத்தம் போன்ற மனநல பிரச்சினைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம். தொடர்பும் ஆதரவும். குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சமூக அமைப்புகள் மூலம் வலுவான ஆதரவு வலையமைப்பை உருவாக்குவது மிகவும் முக்கியம். இது தனிநபர்களுக்கு கடினமான சூழ்நிலைகளில் நம்பிக்கை அளிக்கும். பாதுகாப்பான சூழலை உருவாக்குதல். தற்கொலைக்கு பயன்படுத்தப்படும் வழிமுறைகளை எளிதாக அணுக முடியாதபடி பாதுகாப்பான சூழலை உருவாக்குவது ஒரு தடுப்பு நடவடிக்கையாகும். பேசுவதை கேளுங்கள். தற்கொலை எண்ணம் கொண்டவர்கள் தங்கள் உணர்வுகளை பற்றி பேசும்போது அவர்களை தீர்ப்பளிக்காமல் ஆதரவுடன் செவிமடுப்பது மிக முக்கியம். தற்கொலை ஒரு தனிப்பட்ட பிரச்சினை அல்ல, அது ஒரு பொது சுகாதார பிரச்சினை. தற்கொலை தடுப்பு தினம் தற்கொலைகளை தடுக்க நாம் அனைவரும் ஒருமித்த கருத்துடன் செயல்பட வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது.